மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லேருந்து இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோடைய சேவல். டப்பிங் பார்க்கும்போது கண்ணில் லைட்டாக தட்டு வாங்கி ரத்தம் கட்டிக்கிச்சு. இந்த மாதிரி கண்ணில் ரத்தம் கட்டிக்கிச்சுன்னா இது எப்படி சரி பண்ணுறது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு போனாலும் இல்லை கருவிழியில் குத்து வாங்கி அந்த கருவிழி கலைஞ்சாலும் கண்ணு போனது போனதான், சரி பண்ண முடியாது. இப்போ இந்த சேவல் என்கிட்ட இல்லை, ட்ரீட்மெண்ட்டுக்காக என்கிட்ட வந்துச்சு. கரெக்டாக ஒரு மாதம் இருந்தது, சரி பண்ணிட்டு நான் கொடுத்துட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது கரெக்டாக 2 வாரம் சென்று எடுத்த வீடியோ. லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்கா? இந்த டைமில் அரை பார்வை மட்டும் தான் தெரியும். தட்டு வாங்கின இடத்துல பாருங்க, சின்னதாக காயம் இருக்கும். இந்த இடத்துல தட்டு வாங்கி இந்த மாதிரி லைட்டாக டேமேஜ் இருந்தால் நம்ம ஃபுல் பார்வை கூட தெரிய வச்சிடலாம். இதே இந்த இடத்துல டேமேஜ் அதிகமாக இருந்தால் அரை பார்வை கூட தெரிய வாய்ப்பு இருக்குது, அதாவது இந்த வெள்ளை பகுதியில். இதே கருவிழி ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கண்ணு போயிடும். கரெக்டாக ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் சென்று பார்த்தீங்கன்னா கண்ணு இந்த மாதிரி நார்மலாகிடும். இது இந்த பக்கம் இருக்கிற கண்ணு. நான் இதுக்கு யூஸ் பண்ண கண் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடோன் ஐ ட்ராப்ஸ். ஒரு நாளைக்கு 3 வேளை ஒரு ஒரு சொட்டு போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. காலையில், மதியம், அப்புறம் நைட்டு. கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு ரத்தம்லாம் இறங்கிடும். அந்த டைமில் கண்ணு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்க. அது எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் சன்லைட்டில் கண்ணை பாருங்கள். கருவிழி சுருங்கி பெருசாச்சுன்னா பழையபடி கண்ணு சூப்பராக இருக்கும். முக்கியமாக கண்ணில் இருக்கிற ரத்தம் இறங்குற வரைக்கும் டைரக்ட் சன்லைட்டில் வைக்காதீங்க. ஓரளவுக்கு வெளிச்சமாக இருக்கிற இடத்துல வைங்க. அதுக்குன்னு ரொம்ப இருட்டாக இருக்கிற இடத்துலையும் வைக்கக்கூடாது. ஏன்னா கண்ணு கூசும், உறுத்தலாகவே இருக்கும், கண்ணை திறக்கவே திறக்காது, மூடின்னு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு கூட எந்த கோழியும் விட்டு வைக்காதீங்க. மற்ற சேவலையும் பார்க்காத மாதிரி பார்த்துங்க. ஏன்னா மற்ற சேவலை பார்க்கும்போது அங்கேயும் இங்கேயும் துள்ளும், கோழியை பார்க்கும்போதெல்லாம் கத்தும். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரில் பிளட்டு போகாது, இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகும். நீங்கள் என்ன தான் சொட்டு மருந்து போட்டே இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் சரியாகாது, டைம் ஆகும். 2 மாதத்துக்கு சொட்டு மருந்து போட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை போடணும். ரெண்டாவது மாதத்துலேருந்து ஒரு நாளைக்கு 2 வேளை போட்டால் போதும். அதுக்கப்புறம் கண்ணு பழையபடி சூப்பராகிடும். நான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக 2 மாதம் சென்று தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த